வந்திருக்கின்றீர்கள். கடைசி பகுதியில் பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு மக்கள் அடைக்கடலாக நின்று கொண்டிருக்கின்றோம். கோவில்கள் நிறையப்பட்ட ஒரு ஊர். எங்கே பார்த்தாலும் கூட மன்னார்குடியை பொறுத்தவரை கோவில்கள் நிறைய இருக்குங்க. தட்சிண துவாரகா என்று அழைக்கப்படுகின்ற குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட ராஜகோபால சுவாமி கோவில் பக்கத்தில் நின்று இருக்கிறோங்க ஐயா. அதே போல உங்க ஊருடைய பெருமை தட்சிண அயோத்தியாவும் இங்க தான் இருக்குதுங்க ஐயா. வடுவூர் கோதண்டராம சுவாமி கோவில், தட்சிண அயோத்தியா என்று சொல்லக்கூடிய கோவிலும் தட்சிண துவாரகா என்று சொல்லக்கூடிய இரண்டு கோவிலும் இருக்கக்கூடிய ஒரு புண்ணியத்தலம் மன்னார்குடியிலே நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். திருவாரூர் என்று சொன்னால் தேர் அழகு என்று சொல்வார்கள், மன்னார்குடி என்றால் மதில் அழகு. அந்த கோவிலினுடைய மதில் சுவர் அருகே நின்று எப்படிப்பட்ட அற்புதமான பெருமை எல்லாம் இருக்கக்கூடிய மன்னார்குடியில் நின்று இந்த யாத்திரையினுடைய நிறைவு பகுதியில பேசிக் கொண்டிருக்கின்றோம். எனக்கு மிகவும் விருப்பமான நம்முடைய பாப்கட் யானை, செங்கமலம் யானை இருக்கக்கூடிய கோயில் பக்கத்துல தமிழகத்திலே நம்முடைய ராஜகோபால சுவாமி கோயில் இருக்கக்கூடிய செங்கமலம் ஆணைக்கு தமிழகம் முழுவதுமே ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. தமிழகத்தில் முக்கியமான ஒரு பாப்கட் வைத்திருக்கக்கூடிய யானை இது. அந்த பெருமையும் இந்த ஊருக்கு இருக்கு. எதற்கு இதையெல்லாம் நான் சொல்றேன்னாங்க ஐயா?